யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேதங்களே ராமாயணமாக பிறந்தன. வேதங்களாலே புகழப்படும் திருமால் ராமனாக பிறந்தார். ராமன் அவதரித்த போது அவருக்கு அணுக்க தொண்டராய் நெருக்கமான அன்பராக இருந்தவர் ஆஞ்சநேய சுவாமி. அவருடைய தொண்டு அந்த காலத்தோடு நின்று போகாமல் இன்று வரை தொடர்கிறது. எங்கெங்க அவர் கோயில் கொண்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறது. ஆஞ்சநேயரை நாம் பல முகங்களோடே பார்த்து பழகியிருக்கோம். இந்நிகழ்ச்சியிலேயே பல ஹனுமார் கோவில் சென்று ஹனுமாரை தரிசித்துள்ளோம். பக்த ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், வினய ஆஞ்சநேயர், யோக ஆஞ்சநேயர், காரிய சித்தி ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயர், ராமாஞ்சநேயர் என்று எத்தனை பேர், சஞ்சீவி ஆஞ்சநேயர், இன்னும் பலர். இப்படி நவரசங்களில் ஆஞ்சநேய சுவாமியை அனுபவித்து வருகிறோம். இன்றும் ஓர் பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசிக்கப் போகிறோம். தாராசுரம் கும்பகோணம் சுவாமிமலை மார்க்கத்தில் உள்ளது. அங்கிருக்கும் கோதண்டராமர் சந்நிதி. இந்த திருக்கோயிலே சௌராஷ்டிர சமூகத்தினரை சேர்ந்து நன்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆஞ்சநேயருக்கு தனி சந்நிதி, ஐந்து முகங்களோடு உள்ளார். தனக்குன்னு இருக்கும் முகம் ஹனுமானுடைய முகம் மற்றும் கருடன், வராகர், ஹயக்ரீவர், நரசிம்ஹர் ஆகிய ஐந்து முகங்களோடே பத்து திருக்கரங்களோடே சுவாமி காட்சி கொடுக்கிறார். அவர் கையில் இருக்கும் ஓரோரு ஆயுதமும் நம்முடைய துன்பங்களையெல்லாம் போக்க வல்லவை. இதோ உற்சவமூர்த்தியை தரிசிக்கிறோம். அபயம் அஞ்சேல் என்று வலது திருக்கையால் காட்டிக்கொண்டு மற்ற கைகளிலெல்லாம் ஆயுதங்களோடே உள்ளார்.
ராமரை எப்போதும் பாதுகாத்தவர். ராமபக்தர்களையும் கண்டிப்பாக காப்பார். பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசித்து அடுத்து ஸ்ரீனிவாச பெருமானிடத்தே வருகிறோம். ரொம்ப ஆச்சரியமான மூர்த்தி. எங்கோ திருமலை திருப்பதிக்கு போக வேண்டி இராமல் கும்பகோணத்துக்கு அருகில் இருப்பவர்கள் இங்கேயே வந்து தரிசித்துக் கொள்ளலாம். கூடவே விஸ்வக்சேனர், சேனாபதி ஆழ்வான், நம்மாழ்வார் ஆழ்வார்களிலே தலைவர், பெரியாழ்வார் ஆண்டாளுடைய திருத்தகப்பனார், கண்ணனுக்காக பிள்ளைத்தமிழையே சமர்ப்பித்தவர் ராமானுஜர், ஸ்ரீ வைஷ்ணவ விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துக்கு பிரவர்த்தகாச்சாரியர். அடுத்து ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ராமானுஜருடைய பல நூல்களுக்கு அழகான விளக்கம் அனுகிரகித்தவர். பல ஸ்தோத்திர நூல்களையும் பாடியுள்ளவர். இவர்களை அனைவரையும் சேவித்துக் கொண்டோம். சில காலத்துக்கு முன்னால் இருந்து பக்தி மார்க்கத்தையே பரப்பினார். அவருடைய விக்கிரகத்தையும் இவ்விடத்தில் எழுந்துருளப் பண்ணி இருக்கிறார்கள் நடனகோபால நாயகி அவர்கள். ஆக ஸ்ரீனிவாசன் கூட எழுந்துருளியிருக்கும் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் ஆகியவர்கள் எல்லாரையும் சேவித்துக் கொண்டோம். இனி லக்ஷ்மணனின் நிலை என்னன்னு பார்ப்போம். இந்திரஜித்து மடிந்து விழுந்தான். அது ஒரு புறம் வானரங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஆனாலும் அவனோடு அகோராத்திர விபாகம் இல்லாமல், இரவு பகல் இல்லாமல் என்று மூன்று வேளைகள் லக்ஷ்மணன் போர் புரிந்தார். அதனால் தன் திருமேனி முழுவதும் சல்லடைக்கண்ணாக துளைத்து இரத்த ஆறு பெருகிற்று. இனி அவருக்கு அதனால் ஏற்பட்ட உபாதை தீர வேண்டுமே, வலி போக வேண்டும், ரணம் ஆற வேண்டும். அதற்குத்தான் ராமன் அழகான உபாயம் தேடினார். தொண்ணூத்தி ஓராவது சர்க்கத்தில் உள்ளோம். லக்ஷ்மணனுக்கு விஷல்யகரணம் அப்படின்னால் ஏற்பட்ட ஆபத்து, ரணம், காயம், உள்காயம், வலி, அது அத்தனையும் மூலிகை வைத்தியத்தாலே சரிப்படுத்தி விடுகிறார்கள். ருதிர கிளின்னகாத்திரஸ்து லக்ஷ்மணஹா சுபலக்ஷணஹா பபூவ ஹிருஷ்டஸ்தம் ஹத்வா சத்ரு ஜேதாரமாகவே. சத்ருக்களையெல்லாம் ஒழிக்கவல்ல இந்திரஜித்தை அழித்தபடியால் பெரும் பெயர் கிட்டிற்று. சுக்ரீவன், ஹனுமான், ஜாம்பவான் இவர்கள் அனைவரும் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு ராமனிடத்தே கூட்டிச் சென்றனர். விழுந்து வணங்கினான் இளவல். ராமன் அவனை தழுவி நல்ல செய்தி கேட்டு உச்சி முகர்ந்து பார்த்து தன் அருகிலே அமர்த்தி கொண்டான். சாது லக்ஷ்மண துஷ்டோஸ்மி கர்மசாசுகரம் கிருதம் ராவணேர்கி விநாசேன ஜிதமித்யுபதாரய.
செயற்கரிய செயலை செய்திருக்கிறாய். இந்திரஜித்து மடிந்தபடியால் ராவணனையே ஜெயித்தோம்னு லக்ஷ்மணா நாம் கொள்ளலாம். சீதை சீக்கிரத்தில் கிட்டி விடுவாள். ஏனால் அவர்களுக்கு இருந்த கடைசி நம்பிக்கை இந்திரஜித்து தான். அவனும் மாண்டான். இனி ராவணன்தான் போருக்கு வந்தாக வேண்டும். கிருதம் பரம கல்யாணம் கர்ம துஷ்கர கர்மணா அத்யமன்யே ஹதே புத்திரே ராவணம் நிகதம் யுதி. எப்ப ராவணனுடைய பிள்ளை மாண்டானோ இனி அவன் பக்கல் வெற்றி பெற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லுவதற்கு ஆள் இல்லை. ஆகவே ராவணன்தான் வந்தாக வேண்டும். ஒன்று மன்னிப்போம், ஒன்று மன்னிப்பாய்ன்னு ராவணன் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த யுத்தத்தை நிறுத்தலாம். அல்லது ராவணன் உயிரை விட வேண்டியதுதான். எப்போது யார் திருந்துகிற உள்ளத்தோடு வந்தாலும் ராமன் ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் அவர்கள்தான் திருந்தவில்லை. அகோராத்திரை ஸ்திரிபிர்வீரஹ கதஞ்சித் வினிபாதிதஹ நிரமித்ர கிருதோஸ்மியத்ய நிர்யாஸ்திகி ராவணஹ. நிகும்பிலா யாகத்தை போய் தடுத்து அன்று பகல் முழுவதும் போராடி இராப்பொழுது சண்டை தொடர்ந்து மறுநாள் பகல் விடிந்தும் சண்டை நடந்து ஜெயித்திருக்கிறான் லக்ஷ்மணன். அதை புகழ்ந்து பேசுகிறார் ராமர். விஷல்யோயம் மகாப்ராக்ஞா சௌமித்ரிர் மித்ரவத்சலஹ. சௌமித்ரி இலக்குவன், அவனுடைய உடலில் ஏற்பட்டிருக்கும் புண்ணு ஆற வேண்டும். வைத்தியர்களை பார்த்து சொன்னான் ராமன். உடனே சுஷேணர் என்னும் வைத்தியர் லக்ஷ்மணாய ததௌ நஸ்தஹ சுஷேண பரமௌஷதம். விஷல்யகரணிங்கிற அழகான மூலிகை, அந்த மூலிகையை லக்ஷ்மணுடைய மூக்குக்கருகே வைத்து முகர்ந்து பார்க்க செய்தான். அந்த மூலிகைக்கே பெருமை, அனைத்து ரணத்தையும் ஆற்றிவிடும். சதஸ்ய கந்தமாக்ராய விஷல்யா சமபத்யத ததா நிர்வேதனச்சைவ சம்ருத்த பிராண ஏவச்ச. வலி, அதனால் ரணத்தால் ஏற்பட்ட வலி, காயம் அனைத்தும் மாறிப்போயிற்று. அபூஜயத் கர்மச லக்ஷ்மணஸ்ய சுதுஷ்கரம் தாசரதிர் மகாத்மா பபூவ ஹிருஷ்டோ யுதி வானரேந்திரஹ நிசம்யதம் சக்கரஜிதம் நிபாதிதம். சக்கரஜித் இந்திரஜித், இந்திரனையே ஜெயித்தவன். அவன் விழுந்ததைக் கண்டு அன்றுதான் அனைவரும் நிம்மதியாக இருந்தனர். இந்திரன் முதலான தேவர்களும் உறங்கினர். வானர கூட்டமும் சற்றே ஓய்வெடுத்தது. இனி தொண்ணூத்து இரண்டாவது சர்க்கத்தை அடைகிறோம். சீதையை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று கோபத்தோடு தன் நீண்ட வாளை உருவிக்கொண்டு ராவணன் போகிறான். பார்த்த சீதை பயந்தாள். ஓ, ராமலக்ஷ்மணர்களுக்கு ஏதேனும் ஆபத்தா? இவன் ஏன் நம்மை கொல்ல வருகிறான் என்றெல்லாம் பலவாறு சிந்திக்கிறாள். முதலில் ராவணன் தன் மகன் அழிந்ததைக் கண்டு அழுகிறான். செய்தி அவன் காதில் விழுகிறது. ததஹ பௌலஸ்த சச்சிவாக ஸ்ருத்வா சேந்திரஜிதோ வதம் ஆச்சச்சுர் அவஜ்ஞாய தசக்ரீவாய சத்வராக ராவணனை குறித்து வெகு வேகமாக வந்த செய்தியாளர்கள் எல்லாம் இந்திரஜித் எப்படி போராடினார், வீரத்தோட போராடி தன்னுடைய ரதத்தை இழந்தாலும் குதிரை இழந்தாலும் எவ்வளவோ தூரம் போராடினார். ஆனால் இறுதியில் லக்ஷ்மணனுடைய அம்புக்கு இரையாகி போனார், இறந்தான் என்கிற செய்தி கிட்டித்து ஒரு முகூர்த்த காலம் மயங்கி விழுந்தான். ஒரு பகல் பொழுதில் எட்டில் ஒரு பங்கை ஒரு முகூர்த்தம்னு சொல்லுகிறோம். மயக்கமாக கிடந்த ராவணன் மெதுவே எழுந்திருந்து புத்திர சோகாகுலோ தீனஹ விலலாப ஆகுலேந்திரியா, தன் மகனை பறிகொடுத்த சோகம், அதனால் அழுதான் அரற்றினான். ஜித்வேந்திரம் கதமத்யத்வம் லக்ஷ்மணஸ்ய வசங்கதா, இந்திரனை கூட ஜெயித்தாய் இந்திரஜித்தே, இந்த ஒன்றுமில்லாத அற்ப மானிடம் இவன் அம்புக்கானி இரையாகி போனாய். யௌவராஜ்யஞ்ச லங்காஞ்ச, உன்னுடைய யுவராஜா, உன்னுடைய மனைவியர், தாய்மார்கள், லங்கையில் இருக்கிற பிரஜைகள், இவர்கள் அத்தனை பேரையும் அழவிட்டு எங்கே சென்றாய்? வயதானவன் நான், நான் மரணமடைந்தால் எனக்கு வேண்டி ஈமச்சடங்குகளை செய்ய வேண்டியவன் நீ, அது செய்யாமல் என்னை விட்டுவிட்டு எங்கு சென்றாய்? பிரேத காரியாணி காரியாணி விபரீதேகி வர்த்தசே தஸ்ய பிரகிருத்யா ரக்தேச்ச ரக்தே குரோதாக்னினானபி. மேலே மேலே புலம்ப புலம்ப கோபம் வெடித்தது. இனி இந்த ராமனை இருக்க விடக்கூடாது, ராமனையும் இலக்குவனையும் இன்றையே வெட்டிச் சாய்ப்போம், அதற்கு முன் சீதையை அழித்து விடுவோம், அவளால் தானே இத்தனை ஆபத்தும் வந்தது. மயா வருஷ சஹசிராணி சரித்வா பரமம் தபஹ தேஷு தேஷ்வபகாசேஷு ஸ்வயம்பூஹு பரிதோஷிதா. பிரம்மாவு குறித்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்திருப்பேன், அவரால் கிட்டிய எத்தனை வரங்களை கொண்டிருப்பேன். இதோ பிரம்மா எனக்கு கொடுத்த யாராலும் உடைக்க முடியாத கவச்சம், அவர் எனக்கு கொடுத்திருக்கும் வில், இவைகளை எடுத்து அணிந்து கொண்டுகிறேன். தேவாசுர விமர்தேஷு நச்சின்னம் வஜ்ரமுஷ்டிபிகி கவச்சம் பிரம்மதத்தம் நே யதாதித்ய சமப்பிரபம். பிரம்மாவால் கொடுக்கப்பட்டது, சூரியனுக்கு நிகரான ஒளி படைத்தது, பொன்மயமான கவச்சத்தை அணிந்து கொண்டார். வில்லை கையில் எடுத்துக்கொண்டான். சமீக்ஷ ராவணோ புத்தியா சீதாம் ஹந்தும் வியவசியத. சீதை முதல்ல வெட்டி விடுவோம் என்று கோபத்தோடே போகிறார். வழியில் இருக்கும் ராட்சசர்கள் எல்லாம் சிலர் கூறி தடுத்து பார்த்தார்கள், தடுக்க முடியவில்லை. வேறு சிலர், நல்ல வேளை இப்பதான் சீதை அழிக்க காலம் வந்தது, அவள் இந்த நாட்டில் காலடி வைத்ததிலிருந்து அபசகுனம், கெட்ட காரியங்களே நடக்கின்றன, நம் தலைவர் ராவணன் போய் சீதையை வெட்டிவிட்டால் நாடே சுபிக்ஷமாகி போகும் என்று நினைக்க நரநரவென்னு பல்லை கடித்து கொண்டு ராவணன் சென்றான். அன்னைக்கு மாயா சீதை தான் வெட்டப்பட்டாள், இன்னைக்கு உண்மையிலேயே வெட்டி விடுவோம் என்று சொல்லி ஓடினான். அவன் வேகமாக அசோகவனத்துக்குள் வருவதை சீதை கண்டாள். ததர்ஷ ராட்சசம் குருத்தம் நிஸ்திரிம்சவர தாரிணம் வதிஷ்டதி சநாதாம் மாம் அநாதாமிவ துர்மதி.
நாதன் இருக்கச் செய்தே, என் ராமன் உயிரோடு இருக்கச் செய்தேவே, என் அநாதையைப் போல இவன் வெட்டி கொன்று விடுவானோ? எதற்காக வந்திருக்கிறான்? அல்லது ஒருவேளை ஒருவேளை நான் கிடைக்கவில்லைங்கிற நிராசை, வெறுப்பு, அதனால என்னை அழிச்சுடணும்னு பாக்குறானா? அல்லது ராமலக்ஷ்மணர்களுக்கு ஏதேனும் ஆபத்து வந்து விட்டதா? அங்கே சோயம் மாம் உபஸ்தானே வியக்தம் நைராஷ்யமாகதா அதவா புத்திரசோகேன அஹத்வா ராமலக்ஷ்மணௌ. ஒருவேளை தன் மகம் மடிந்தான், இந்திரஜித்து மறந்து போனான்கிற துக்கத்தோட ராமலக்ஷ்மணர்களையும் வெட்டிவிட்டு என்னையும் வெட்டுவதற்கு வருகிறானோ? அன்றே ஹனுமான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் முதுகில் உட்கார்ந்து நான் திரும்ப போயிருக்க வேண்டுமோ? ஹனுமதஸ்து தத்வாக்கியம் ந கிருத்தம் க்ஷுத்ரயாமம மன்னேது ஹிருதயம் தஸ்யாக கௌசல்யா கௌலல்யாயாக கௌசல்யாயாக பலிஷ்யதி மன்னேது ஹிருதயம் தஸ்யாக கௌசல்யாயாக பலிஷ்யதி. அன்று ஒரு கௌசல்லை கௌசல்லை ராமனை கூட இருத்தி பார்க்க வேணும்னு ஆசை கொண்டாள். ஆனால் அந்த ஆசை நிறைவேறவில்லை. கடைசியில திருவக்கரா கூனி அவள் ஆசை நிறைவேறிவிடும் போல் இருக்கிறதே, கைகேயினுடைய ஆசைதான் முடியுமோ? கௌசல்யை தற்கொலை செய்து கொள்ள மாட்டாளா? விஷத்தை குடித்தோ தண்ணீரில் குதித்தோ போய்விடுவாள் என்றெல்லாம் சீதை பயந்து கொண்டிருக்க வேகமாக ராவணன் வெட்ட வந்தான். நல்ல வேளை, நல்ல மதிப்படைத்த சுபார்ஷன் ஒருத்தன் நல்லவன், அவன் ராவணனிடத்தில் எடுத்து கூறி சீதையை வெட்டாமல் தடுத்து விடுகிறான். என்ன கூறினான்னு கேட்போம். ஒரு அறிவிப்பு. ஆகஸ்ட்